யெகோவா யீரே, தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா, சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானோம். யெகோவா ஷம்மா, என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா எலோஹிம், சிருஷ்டிப்பின் தேவனே, உம் வார்த்தையால் உருவாக்கினீர். யெகோவா பரிசுத்தர், உன்னதர் நீரே, உம்மை போல் வேறு தேவனில்லையே. யெகோவா ஷாலோம், உம் சமாதானம் தந்தீர் என் உள்ளத்திலே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என்னில் அவ்வளவு அன்பு கூர்ந்தீர். என் என்னையே மீட்க உம்மையே தந்தீர், உம் அன்பிற்கு இணையில்லையே. நான் வாழ் முழுதும் உமக்காக வாழ்வேன், நீர் என்றென்றும் போதுமே. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். இது ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனம். இந்த வசனங்களை வந்து நிறைய பேர் என்ன செய்வாங்க, எனக்கு வாக்குத்தத்தம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்டவர் கிருபையாக வேதத்தில் இந்த ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் முழுவதுமே அவருடைய வாக்குத்தத்தங்கள் நிறைந்த அதிகாரம் தான். இதில் வந்து எல்லாமே எல்லா வசனங்களுமே வாக்குத்தத்தங்கள் தான். அதில் இந்த பத்தாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக சொல்லப்பட்டிருக்கு. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். அது யார் சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம மேலே மனதுருகுகிற கர்த்தர். உலகத்தில் மனுஷனுக்கு மனுஷன் மனதுருக முடியாது, மனதுருகுவாங்க இருக்கும். மனதுருகினாலும் கர்த்தரை போல உண்மையான மனதுருக்கம் யாருக்குமே என்ன செய்ய முடியாது, வர முடியாது. ஏன்னா மனுஷங்க தானே. அதனால் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம என்ன செய்வோம், மனதுருகுவோம். ஆனால் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அதை நம்ம வந்து விட்டுருவோம். ஏன்னா நம்ம நம்மளே கஷ்டத்தில் இருக்கோமே, நம்ம அவங்க போய் என்ன அவங்க மேலே என்னத்தை நம்ம இரக்கம் பாராட்ட அப்படிங்கிற மாதிரி வந்துடும். மனிதனுடைய மனது அப்படித்தான். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அவர் எப்பொழுதும் மாறாத ஆண்டவர். அவர் சொல்றாரு, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். அது எப்போ உன் கூடவே இருக்கும், என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன் கூடவே இருக்கும் அப்படிங்கிறார். எப்படின்னா, மலைகள் கூட விலகிறோம். மலைகள் என்னதுன்னா, மலைன்னா உறுதியானது, அதாவது நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை. நம்ம சில பேரை என்ன செய்வோம், நம்புவோம். இவங்க நம்மளை கடைசி வரைக்கும் நம்ம பார்த்துக்குவாங்க, பாதுகாத்துக்குவாங்க, நமக்கு உதவி செய்வாங்க அப்பெல்லாம் நம்ம மலை போல நம்பியிருப்போம் யாரையாவது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, மலைகள் கூட விலகும் அப்படின்ருக்காரு. உன் தகப்பனும் உன் தாயும் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த உலகத்தின் மனிதர்கள் நம்மை விட்டு விலகினாலும் கூட, நாம் யார் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறோமோ அவங்க கூட நம்மை விட்டு விலகினாலும் கூட, ஆண்டவர் நம்மை விட்டு என்ன செய்ய மாட்டாராம், விலக மாட்டாராம். அதுதான் அந்த வசனத்தினுடைய அர்த்தம். பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், மலைகள் பர்வதங்கள் எல்லாமே ஒன்று தான். பர்வதம் மலைகள்னால் பெரிய மலை, பர்வதங்கள்னால் அதை விட கொஞ்சம் சின்ன. பர்வதம்னா மலைகளை விட பெரியது. எப்படின்னா எவரெஸ்ட் பர்வதம் அப்படின்னு சொல்றோம்ல, மலைகளை விட உயர்ந்தது தான் பர்வதம். இப்போ அந்த உல உயரமான அந்த எவரெஸ்ட் சிகரம் போன்ற பர்வதம் போன்ற நமக்கு நம்பிக்கையான ஆள் கூட மாறிடுவாங்க. ஆனால் சொல்றாரு, என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும், என் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்றிருக்கு. அவருடைய கிருபை யார் விலகினாலும் சரி நம்மை விட்டு அது என்ன செய்யாதான், விலகாதான். ஏன்னா அவர் நம்ம மேலே மனதுருகுகிற கர்த்தராக இருக்கிறபடியினால. அப்புறம் சொல்றாரு, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். உடன்படிக்கை அப்படின்னு நினைச்சனாலே நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்துருப்பார்ல, அந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நிலை பெயராமல் பாதுகாத்துக் கொள்வார். இந்த உலகமே மாறினாலும் சரி, வானம் மாறினாலும், வானமும் பூமியும் அழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போகாது அப்படின்னு இருக்கு, அழிந்து போகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வார்த்தையை உறுதியாக பிடிச்சுக்கொள்ளும். அவர் நம்மை ஒரு நாள் என்ன செய்ய மாட்டார், கைவிட மாட்டார். உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ நம்ம மேலே இந்த உலகத்தில் மனதுருகிற ஒரே ஒரு ஆண்டவர் அவர் தான். மனிதன் சொல்லுவாங்க, நான் அவங்க மேலே ரொம்ப மனதுருக்கமாக இருக்கேன், அன்பாக இருக்கேன், ஆனால் அது ஒரு நாள் மாறி போகும். ஆனால் கர்த்தரோ மாறாதவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவருடைய மாறாத கிருபை நம்மை விட்டு விலகாமல் இருக்கும். அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கும் என்று நம்ம மேலே மனதுருகிற அந்த கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நம்ம நம்புவோம். ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்வார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்றாரு, நான் வந்து உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், உன்னை ம மலைகள் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் நான் உன் கூடவே இருப்பேன், என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கையும் நிலை பெறாமல் உன் மேலே அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மேலே அனுதாபப்பட்டு மனதுருகி பாசம் வைத்து அன்பு வைத்து நமக்காக ஜீவனையே கொடுத்த கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தைகள் நாம் பிடித்துக்கொள்வோம். நிச்சயமாகவே பெரிய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். நம் மனிதர்கள் அல்ல, அவரை நோக்கி பார்ப்போம். பெரிய காரியங்கள் ஆண்டவர் செய்வார். மலைகள் பெயர்ந்தகன்றிடினும் நிலை மாறி புவி அகன்றிடினும் மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. ஆ மாறிடுமோ அவர் கிருபை எந்நாளும் ஆறுதல் எனக்கவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராய் என் கண்களை ஏறெடுப்பேன். அப்பா, உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாமலும் உம்முடைய சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று எங்கள் மேல் மனதுருகிற கர்த்தர் நீ சொல்கிறபடியால் நன்றி.